கால் தடமே பதியாத கடல் தீவு அவள்தானே, அதன் வாசனை மணலில் பூச்செடியாக நினைத்தே. கேட்டதுமே மறக்காத மெல்லிசையும் அவள்தானே.
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்களுமே கொஞ்சம் பேர் இந்த vlog எப்போ வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட் வீக் ஊருக்கு போயிருந்தப்போ இப்போ ரீசெண்டாக கல்யாணமான என்னோட தங்கச்சியுமே வந்து ஊருக்கு வந்திருந்தா, ஒரு 2 நாள் லீவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வைக்க வேண்டிய அந்த கல்யாண விருந்து வந்து நாங்கள் வச்சு முடிச்சிட்டோம். சாட்டர்டே சண்டே 2 நாள் ஊரில் இருந்தாங்க. சாட்டர்டே வந்து தங்கச்சி ஹஸ்பண்ட் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சண்டே வந்து நாங்கள் இந்த விருந்து வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ விருந்துக்கு என்னெல்லாம் சமைச்சோம், ஸோ அன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் இந்த vlogல வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விருந்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சு தான் பண்ணியிருந்தோம். நானும் என்னோட ஃபஸ்ட்டு தங்கச்சி 2 பேரும் சேர்ந்து தான் இந்த விருந்து வந்து வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வீட்டில் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம சாப்பாடு வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலான்னு. எனக்கு தான் வந்து அதில் விருப்பமே இல்லாமல் இருந்தது. வெளியில் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினோன்னா வேலையே இருக்காது, ஈஸியாக தான் முடிஞ்சிருக்கும். என்ன தான் நம்ம வெளியில் வாங்கினாலும் வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கண்டிப்பாக வராது. நமக்கு பிடிச்ச மாதிரியான டிஷ்ஷஸை நமக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டில் வந்து நம்மளே சமைச்சிக்கலாம். ஸோ நாங்களே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் அப்படியே மேனேஜ் பண்ணி சூப்பராக வீட்டிலே வந்து சமைச்சிட்டோம். அப்படி ஒன்றும் கஷ்டமாக எங்களுக்கு தெரியல. நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கிற வேலை என்னென்னா, அந்த சிக்கன் மட்டன் வாங்கினோன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சமையலுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து சமைச்சு முடிச்சிடலாம். நான் வந்து அன்றைக்கி காலையில் 7 மணிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலை எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே ப்ராப்பராக போயிட்டு இருந்தது. இடையில வந்து என்ன சொதப்பிச்சுன்னா கேஸ் வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்ப கேஸ் எடுத்து இங்கே மாட்டுறதுல தான் கொஞ்சம் வந்து டைம் டிலே ஆயிடுச்சு. மற்றபடி பிளான் பண்ண மாதிரி எல்லாமே கரெக்டாக வந்து டைமுக்கு சமைச்சு முடிச்சிட்டோம். ஊரில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு லீவ் நேரத்தில் மட்டும் போகிறதுனால அங்கே வந்து பெருசாக எந்த கிராசரி ஐட்டமும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். மற்றபடி நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்கள், கேஸ் கனெக்ஷன், மிக்சியிலேருந்து ஃப்ரிட்ஜ் வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ விருந்துக்கு தேவையான அந்த மளிகை சாமான் லிஸ்ட் எல்லாம் ஒரு நாள் முன்னாடியே நான் போட்டு வச்சிட்டேன், வாங்கியுமே வச்சிட்டோம். அப்போ தான் அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலையெல்லாம் ஆரம்பிக்க முடியும்னு. நான்வெஜ் சமைக்கும் போது நமக்கு பெருசாக அந்த காய்கறி லிஸ்டெல்லாம் இருக்காது. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, அப்புறமா இஞ்சி பூண்டு இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். இந்த சிக்கன் மட்டன் வாங்குறது மட்டும் சண்டே காலையில் ஹஸ்பண்டும் கொழுந்தனும் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு 2.5 கிலோ அளவில் மட்டன், அப்புறமா 2 கிலோ அளவில் சிக்கன் வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஹஸ்பண்ட் கிட்ட மட்டன் வாங்கிட்டு வர சொன்னப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக அப்படியே போன்லெஸ்ஸாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்த நேரத்துலேருந்து வீட்டில் கொஞ்ச நேரம் 2 பேர்த்துக்குமே வந்து சண்டை தான் நடந்துட்டு இருந்தது. ஏன்னா நானுமே சொல்லி விடல மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக அப்படியே போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து கிரேவி செய்யும்போது என்னமோ டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது மாதிரி இல்லை. அதுவே நம்ம அந்த எலும்பு பீஸோடு போட்டு கிரேவியாக இருக்கட்டும், பிரியாணி இதெல்லாம் வைக்கும்போது தான் அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த வாட்டி மட்டன் வாங்குங்கன்னு சொன்னதும் அவங்களே உஷாராக 1 கிலோ போல் போன்லெஸ்ஸாகவும் அதுக்கப்புறமா இன்னும் ஒரு 1.5 கிலோ வித்து போனோட சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ போல் சிக்கன். சிக்கன் எதுக்குன்னா சிக்கன் 65க்கும் கொஞ்சமாக அந்த சிக்கன் போன்லெஸ் பீஸை வச்சு டிராகன் சிக்கன் செய்யலாம் அப்படின்ட்டு அந்த ரெண்டுக்கும் வந்து தனித்தனியாக நான் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். மட்டனில் வந்து மட்டன் சுக்காவும் மட்டன் பிரியாணியும் செய்ய போகிறோம். ஸோ இதுதான் வந்து அன்றைக்கான மெனு. என்னதான் பிரியாணி அதுக்கு சைட் டிஷ்ஷாக 2-3 ஐட்டம் இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் கடைசியாக கொஞ்சமாக அந்த ஒயிட் ரைஸும் ரசமும் வச்சு சாப்பிட்டாதான் அந்த ஒரு திருப்தி வந்து கிடைக்கும். அதனால் காலையிலேயே மொதல் வேலையாக வந்து ரைஸ் வந்து வச்சு விட்டாச்சு. அம்மாவும் தங்கச்சியும் ஒரு 10 மணி போல் வந்தாங்க. நான் வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வெங்காயத்துக்கு வந்து தொலி எடுத்து வைக்கிறது, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன், மட்டன் இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறமா தேங்காய் துருவுறது, அதுக்கப்புறமா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வைக்கிறது, இந்த வேலையெல்லாமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து சமைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மற்ற வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிக்கன் 65க்கு வந்து நம்ம மசாலா தடவி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணும்போது அந்த மசாலா எல்லாம் உள்ளே நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சிக்கன் 65 மேரினேஷனுக்கு சக்தி சிக்கன் 65 மசாலா இருக்குல்ல, அது சேர்த்துருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் ஒரு 2-3 ஸ்பூன் பெருஞ்சீரகம் அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அடுத்து நம்ம டிராகன் சிக்கன் பண்ணுறதுக்காக போன்லெஸ் சிக்கன் பீஸை வந்து நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ போல் இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு மேரினேஷன் கொடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் பெப்பர் பொடி, 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அது கூடவே 2 ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் இருக்கலாம் அது சேர்க்கணும். ஒரு குழிக்கரண்டி அளவில் வந்து கார்ன்ஃப்ளவர், தேவையான உப்பு சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நம்ம அதை வந்து மேரினேஷனுக்கு விட்டுடணும். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து டிராகன் சிக்கன் செய்யலாம். அப்படியே சைட் பை சைடில் மட்டன் பிரியாணிக்கும் மட்டன் கிரேவிக்கும் சேர்த்து வாங்கியிருக்கிற நம்ம மட்டனை வந்து மொத்தமாக ப்ரெஷர் குக் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, தண்ணி இது மட்டும் சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்தால் போதும். நான் வந்து எப்போவுமே மட்டனை இந்த மாதிரி தனியாக வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா எப்படியுமே நம்ம பிரியாணிக்காக இருக்கட்டும் கிரேவிக்காக இருக்கட்டும் நம்ம வந்து எப்படியுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். அந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா கூட மட்டன் வந்து அப்படி கசக்கிற டேஸ்ட் மாதிரி இருக்கும். அதனாலேயே மேக்ஸிமம் மட்டன் வந்து தனியாக வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க மாட்டேன். சப்போஸ் குட்டீஸ்க்கு வந்து சூப்புக்கு அதுலேருந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் ரொம்ப கம்மியாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்பேன். ஸோ இப்போ நம்ம டிராகன் சிக்கனுக்கு மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. கடைசியாக தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்போவுமே பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசினா நான் இந்த தாவூத் பிராண்டோடது தான் வாங்குவேன். Green colour packet, orange colour packet ரெண்டுமே உண்டு. ரெண்டுலையுமே வந்து பிரியாணி நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வரும். 2 கிலோ பேக்கெட் வாங்கி வச்சுருந்து அதில் வந்து 1.5 பேக்கெட் வந்து சேர்த்துருக்கு. மொத்தமாக வந்து 6 கப் வந்தது. 1 கிலோ பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருந்த மெஷரிங் கப் படி கரெக்டாக 4 கப் இருந்தது. அது கூட எக்ஸ்ட்ரா 2 கப்பு சேர்த்து 6 கப் பாஸ்மதி அரிசியை ஒரு 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி மூங்குற அளவுக்கு அதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற விட்டுடணும்.
இப்போ நம்ம டிராகன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம அந்த சிக்கனை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோமா. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அதோட பச்சை வாசனை போனதும் வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கணும். அதையும் சேர்த்துட்டு அதை லைட்டாக வதங்கினதும் அது கூடவே நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகமையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் அப்புறமா கேப்சிகம் நல்லா வந்து நம்ம வதக்கணும்னு வேண்டாம். அது வந்து கொஞ்சம் லைட்டாக க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா அது கூடவே கொஞ்சமாக சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும்போது நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம டிராகன் சிக்கனுக்கான பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற சிக்கனையும் உள்ளே சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டிராகன் சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் டிராகன் சிக்கன் வந்து வீட்லேயே ரொம்ப சூப்பராக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் ஹோட்டலில் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனோடு கொடுப்பாங்க. மேலே கொஞ்சம் ஃப்ரைடு கேஷ்யூநட், அப்புறமா வெள்ளை கலர் எள்ளு போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெண்டுமே வீட்டில் இல்லாததுனால நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. இப்போ நம்ம மட்டனுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு 5 விசில் தான் வச்சு எடுத்தேன். அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணோம்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்படியே சைட் பை சைடு ரசமும் வச்சு விட்டாச்சு. என்னோட குக்கிங்கில் இப்போ வரைக்கும் ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ணுறேன்னா அது சக்தி பிராண்டோடது மட்டும்தான். அதுவும் மேக்ஸிமம் ரசத்துக்கும் சாம்பாருக்கும் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி சிக்கன், மட்டன், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாகவே நானே மசாலா ரெடி பண்ணி சமைச்சிருவேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே நம்ம வீட்டிலேயே ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் பொடி ரெடி பண்ணாலும் இந்த டேஸ்ட் வந்து வரவே மாட்டேங்குது. ரசம் செய்யும்போது நான் ஒரு சின்ன டிப் ஃபாலோ பண்ணுவேன். கடைசியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்த்தோன்னா அந்த தக்காளியில் உள்ள புளிப்பு, நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணி, இதோட புளிப்பு வந்து பேலன்ஸ் ஆகி ரசத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் செய்ய வேண்டியது வந்து மட்டன் சுக்கா தான். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் அரைச்சி போட்டு செய்யும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னலாம் சேர்த்துருக்கேன்னா 1.5 ஸ்பூன் தனியா, காரத்துக்கு ஒரு 5-6 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 1.5 ஸ்பூன் பெப்பர், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ஆறுனதும் பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இதுதான் நம்மளுடைய மட்டன் சுக்காக்கான மசாலா. ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சமையலுக்கு எப்போவுமே நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2-3 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து அதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மட்டனை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, அதில் தண்ணி இல்லாமல் மட்டன் பீஸை மட்டும் தனியாக எடுத்து இதில் சேர்த்து இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கணும். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். ஸோ உப்பெல்லாம் கரெக்டாக சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா, அது கூடவே நமக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா மிளகாய் தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அந்த சுக்காவில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் நல்லா வற்றி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கடைசியாக நம்ம உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கணும்னா சூப்பரான மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆகிடும்.
நான் வந்து இந்த மட்டன் சுக்கா செய்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணேன்ல, அதை வந்து நம்ம மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக மட்டன் கிரேவி செய்யும்போது யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். அவ்வளோதான், என்னோட வேலை வந்து பாதி முடிஞ்சுது. டிராகன் சிக்கன் ரசம், அதுக்கப்புறமா மட்டன் சுக்கா இதெல்லாம் வச்சாச்சு. அடுத்து வந்து மட்டன் கிரேவி அம்மா ரெடி பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து பிரியாணி வைக்கிற வேலை தான். அதை வந்து நான் லாஸ்ட்டாக தான் செஞ்சேன். கரெக்டாக இந்த டைமில் தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கேஸ் வந்து காலி ஆயிடுச்சு. நான் கரெக்டாக மட்டன் சுக்கா செஞ்சு முடிக்கவும் கேஸ் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பெண்டிங் இருந்தது வந்து மட்டன் கிரேவி. அப்போவே டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி போல் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் கொழுந்தனும் தான் போய் அம்மா வீட்டில் போய் கேஸ் எடுக்க போயிருந்தாங்க. நான் வந்து இன்னொரு கேஸ் இருந்தது, அதை வச்சு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி கொஞ்சம் பெரிய அடுப்பில் செய்யும்போது நம்ம தம் போடுறதுக்காக இருக்கட்டும் குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிடும். அந்த வெங்காயமெல்லாம் ஈஸியாக வந்து வதங்கி வந்துடும். முக்கியமாக நம்ம பிரியாணி செய்யும்போது அந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கடைசியாக பிரியாணிக்கு தம் எல்லாம் போடும்போது அடி பிடிக்காமல் பிரியாணியும் வந்து நல்லா உதிரியாக வரும். பிரியாணி வந்து நம்ம எப்பவும் செய்கிற அதே மெத்தட் தான். நெய் சேர்த்துட்டு அது கூட நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா ஸ்பைசஸ் இருக்குல்ல, பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறமா கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, அது கூடவே ரம்பா இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா சக்தி பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 50 கிராம் பேக்கெட் நான் ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற மட்டனையும் சேர்த்துட்டு அந்த வேக வச்ச மட்டன் தண்ணி இருக்குல்ல, அதை வந்து நம்ம அளந்து சேர்த்துக்கணும். இப்போ 6 கப்பு அரிசி இருக்குது. 1 கப் அரிசிக்கு வந்து 1.75 கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த வேக வச்ச தண்ணி போக மிச்சத்துக்கு வந்து நார்மலாக நம்மளோட தண்ணியை வந்து அளந்து சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி நம்ம வந்து சேர்த்துக்கணும். அரிசி வந்து நல்லா ஒரு முக்கால் வாசி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஆனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை தம்லேயே விட்டுட்டு நம்ம இறக்கி பார்த்தோன்னா பிரியாணி வந்து நல்லா உதிரியாக வந்திருக்கும். மட்டன் வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்சு சேர்த்துருக்கிறதுனால மட்டன் வந்து நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். மட்டனை வந்து நம்ம அந்த டைமில் தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்த்தோன்னா கண்டிப்பாக மட்டன் வந்து வேகிறதுக்கு டைம் இருக்காது. அதனால் மட்டன் பிரியாணி செய்யும்போது தனியாக வந்து மட்டனை வேக வச்சு இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது தான் மட்டன் பிரியாணி வந்து அந்த மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச இந்த பிரியாணி ப்ரொசீஜரை நீங்கள் கிளியராக நோட் பண்ணியிருந்தா தெரியும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நான் தக்காளி சேர்க்க வந்து மறந்துருப்பேன். ஏன்னா அந்த டைமில் தான் கரெக்டாக கேஸ் வந்து காலியாச்சு. மட்டன் கிரேவி செய்யவே ஆரம்பிக்கல. அந்த டென்ஷனில் நான் இங்கே வந்து தக்காளி சேர்க்குறத மறந்துட்டு டைரெக்டாக மசாலா போட்டு மட்டன் எல்லாமே போட்டுட்டேன். அப்புறமா தான் ஞாபகம் வந்தது தக்காளியை பார்த்ததும். சடனாக என்ன பண்ணேன்னா இன்னொரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து தக்காளியை மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்து செஞ்சேன். டேஸ்ட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. எப்பவும் போல் மட்டன் பிரியாணி வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்தது. அதோடு அந்த பிரியாணி வந்து நல்லா உதிரியாக வந்துருந்துச்சு.
அவ்வளோதான், எனக்கான வேலையெல்லாம் நான் கரெக்டாக முடிச்சாச்சு. அம்மா வந்து சைடில் மட்டன் கிரேவி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ரெசிபி என்னால் எடுக்க முடியல. நான் வந்து இங்கே கடைசியாக சிக்கன் மட்டும் ஃப்ரை பண்ணுற வேலை இருந்தது. அந்த சிக்கன் பக்கோடா பண்ணுறதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளோர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ நம்ம சிக்கனோட கிறிஸ்பினஸ் வந்து நல்லாயிருக்கும். நான் சிக்கன் மேரினேட் பண்ணும்போது பெருஞ்சீரகம் சேர்த்துருப்பேன்ல, அது சேர்க்கும்போது நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தான். அந்த சிக்கன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பெருஞ்சீரகத்தோடு நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, நம்ம இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணும்போது நிறைய கருவேப்பிலையெல்லாம் போட்டு அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அதோட ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனுக்கு மட்டும் இல்லை, ஃபிஷ்ஷுக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ஒரு 2 மணிக்குள்ளே சூப்பராக விருந்து சாப்பாடு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். Mutton biryani, mutton chukka, dragon chicken, chicken 65, egg boil பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ஒயிட் ரைஸ், ரசம், இதுதான் வந்து மெனு. ஸோ குக்கிங் எல்லாம் முடிஞ்சதும் சமைச்சதெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு லஞ்ச் சாப்பிட போகிறது இல்லை, டைனிங் வந்து அவுட்டோரில் தான். எங்கே போனோன்னா என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சியோட ஹஸ்பண்ட் ஊருக்கு தான், அவங்களோட சொந்த தோப்புக்கு போய் தான் அன்றைக்கி வந்து மதியம் லஞ்ச் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். நாங்களும் யாரும் இதுக்கு முன்னாடி அவங்க தோப்புக்கு போனதில்லை. அன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம். வீட்டிலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் தான். இதுக்கு முன்னாடி எப்போ ஒரு வாட்டி நாங்கள் பிளான் பண்ணோம் போகணுன்னு, அதுக்கப்புறம் அந்த பிளான் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஃபைனலாக அன்னைக்கு விருந்து சாப்பாடு அங்கே வச்சு சாப்பிட்ணுன்னு தான் இருந்திருக்கு. நாங்கள் குட்டீஸ் எல்லாத்தையும் அப்படியே நம்ம காரில் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே அப்படியே வாழை இலையும் வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா பிளேட்டில் நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா அதை உட்காந்து இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணணும். பிளேட்டுக்கு மேலே இலையை போட்டு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டு முடிச்சதும் அந்த இலையை மட்டும் டிஸ்போஸ் பண்ணிடலாம், வேலை ஈஸியாக முடியும் அப்படிங்கிறதுனால வாழை இலை வாங்கிட்டு போயிட்டோம். தோப்பு இருந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீனரியாக இருந்தது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய அந்த விண்ட் மில்ஸ்லாம் இருந்தது. தோப்புமே கரெக்டாக அந்த மலையோட அடிவாரம் தான் இருந்தது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் நிலம் தான், எல்லா இடத்துலையும் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. போகிற வழியே ஃபுல்லாக அப்படியே க்ரீன் ஏரியா ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ ஆமா. அக்ஷாகி போ.
கோயில் இருக்கு தெரியுமா? அங்க ஸ்ட்ரைட்டா போவாங்க.
ஆமா.
நாங்கள் அன்றைக்கி தோப்புக்கு போகும்போது மதியம் 2:30 மணி போலலாம் ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே நல்லா பசி தான். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி ஹெவியாலாம் சமைக்கும்போது அன்றைக்கி பசியில் இருந்தால் தான் நல்லா சாப்பிடவும் முடியும். ஃபஸ்ட் அங்கே போனதும் ஒரு ஸ்பாட்டை பார்த்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு வந்து அன்றைக்கி பசி இல்லை. பொதுவாக சமைக்கிற ஆள்களுக்கு வந்து பசி இருக்காது. நம்ம சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஃபீட்பேக் சொல்கிறதுலேயே நமக்கு வந்து மனசும் சரி வயிறும் அப்படியே நிறைஞ்சு போயிடும். எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு பரிமாறிட்டு லாஸ்ட்டாக தான் நான் சாப்பிட்டேன். அன்றைக்கி கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லை, அந்த அப்படியே மேகமூட்டத்தோடு தான் இருந்தது. ஸோ நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இயற்கையை ரசிச்சுட்டே சாப்பிட்டோம்.
நீ மட்டன் சுக்கா அத்தான்லாம் ரவுண்டுக்கு போயாச்சு. ஆமா.
நாங்கள் எல்லாரும் தோப்புக்கு சாப்பிட வரோம்னு சொன்னதும் என் தங்கச்சியோட மாமனார் பார்த்தீங்கன்னா காலையிலேயே அங்கே போயிட்டு மரத்தில் உள்ள இளநியெல்லாம் பறித்து போட்டிருந்தாங்க. அது போக பைனி, அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸு இது எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இளநியெல்லாம் குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனதும் குட்டீஸ் எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டோம். அதுக்கப்புறமா அவங்க ஒரு பக்கம் இருந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது, நல்லா 60 அடி ஆழம் உள்ள கிணறு. ஆனால் அங்கே இருந்த கேங்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் யாருக்குமே ஸ்விம்மிங் தெரியாது. என் ஆளுக்கு மட்டும்தான் ஸ்விம்மிங் தெரியும். அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே தோப்பு, துறவு, கடலில் நீச்சல் அடிக்கிறது, கிணத்துல நீச்சல் அடிக்கிறதுன்னு எல்லாமே ரொம்ப கைவந்த ஒரு கலை. அதனால அன்னைக்கு வந்து தோப்பை நல்லா என்ஜாய் பண்ணதுன்னா அவங்க தான். நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா தோப்பை சுற்றி சுற்றி வந்தோம். ஆனால் அங்கே கிணத்துல இறங்கி நல்லா ஸ்விம் அடித்து என்ஜாய் பண்ணது வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான். பிள்ளைங்க எல்லாத்துக்கும் அதை பார்த்ததும் ஒரே ஆசை, கிணத்துக்குள்ளே போய் குளிக்கணும்னு. அவங்களுக்கு தெரியாது அது ரொம்ப ஆழம்னு. ஆனால் கிணத்துக்குள்ளே போகிறதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் போட்டு வச்சுருந்தது. அதுக்கப்புறமா குட்டீஸ் அந்த படியில் உட்கார வச்சு கையில் ஒரு மக்கியும் கொடுத்து உள்ளே இருந்து தண்ணி பிடிச்சி கொஞ்ச நேரம் குளித்து விளையாடிட்டு வாங்கன்னு அவங்களையும் கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சோம்.
தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன். தாத்தா போயாச்சு.
அன்னைக்கு தோப்பில் டைம் போனதே தெரியல. சாயந்தரம் வரைக்கும் எல்லாரும் அங்கேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக விருந்து மெனுவில் வந்து ஸ்வீட் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யணும்னு பிளான் இருந்தது. ஆனால் வந்து லிஸ்ட்டு போடும்போது அதுக்கான திங்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு வந்து மறந்துட்டேன். சரி அங்கே போய் ஏதாச்சும் நம்ம இனிப்பாக ஐஸ்கிரீமோ இல்லை ஏதாவது ஸ்வீட் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் இருந்தது. அதுக்கப்புறமா அப்பா பார்த்தீங்கன்னா நொங்கு சர்பத் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து எங்கள் எல்லாத்தோட ஃபேவரேட்டு. அப்படியே சாயந்தரம் தோப்புலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு கப்பு நொங்கு சர்பத் மட்டும் குடித்தோம். ஏற்கனவே வயிறு எல்லாத்துக்குமே பயங்கர ஃபில்லாக தான் இருந்தது. ஏன்னா மதியம் லஞ்சும் ஹெவியாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஆளுக்கு 1-2 இளநீ வேற குடித்தோம். ஸோ அன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே டம்மி வந்து பயங்கர ஃபில்லாக தான் இருந்தது. ஸோ அன்னைக்கு டே நல்ல ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபைனலாக புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு வைக்க வேண்டிய விருந்தும் வச்சாச்சு. நம்ம தங்கச்சி தங்கச்சி ஃபேமிலி எப்போ நம்மளை பார்க்க வந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து விருந்து மாதிரி தான் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்காக வைக்க வேண்டிய ஒரு விருந்து, அதையும் வந்து வச்சு முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், வீடியோட எண்டிங்க்கும் வந்தாச்சு. அன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வாரம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். Take care. Bye bye.